வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம் மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் சண்டிகேஸ்வரர் வரலாறு சம்பந்தமான ஐயங்களை வினா விடை வடிவில் பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையில் இன்று சில வினாக்களையும் அதற்குரிய பொருத்தமான விடைகளையும் பார்ப்போம். வினா எண் ஐந்து. விசாரசர்மர் சிவலிங்க பூசை அல்லது சிவ பூசையினை இந்த பிறவியில் கற்றுக்கொண்டு செய்தாரா? பதில்: இல்லவே இல்லை. சேங்கல்லூர் வாழ் மறையவர்கள் வேள்விகள் செய்யும் வேத பிராமணர்கள். வேள்விகளில் இடப்படும் ஆகுதிகளை இந்திரன் முதலான தேவர்களுக்கு அர்ப்பணித்து வேள்விகளைச் செய்தார்கள். எனவே சேங்கல்லூர் மறையவர்கள் செய்த வேள்வி சிவபெருமானை முன்னிறுத்தி செய்யப்பட்ட வேள்வி அல்ல என்பது தெளிவாக புரிகின்றது. சிவலிங்க வழிபாடு அல்லது சிவ பூசையை சேங்கல்லூர் மறையவர்கள் செய்யவில்லை என்பதும் தெளிவாகின்றது. இப்படிப்பட்ட வாழ்க்கை முறை கொண்ட மறையவர்கள் குலத்தில் பிறந்த விசார சர்மருக்கு சிவலிங்க வழிபாடு அல்லது சிவ பூசையை எவரும் கற்றுத்தர வாய்ப்பே இல்லை. பெரிய புராணத்தை அருளிய தெய்வச் சேக்கிழாரும் கூட சண்டேஸ்வர நாயனார் புராணத்தில் எந்த இடத்திலும் விசாரசர்மர் சிவபூசையை இந்த பிறவியில் கற்றுக்கொண்டு செய்தார் என்று எங்குமே கூறவில்லை. வேத மந்திரங்களையும் வேள்விகள் எவ்வாறு செய்யப்பட வேண்டும் என்பதை மட்டுமே விசாரசர்மர் கற்றுக்கொண்டார் என்று கூறுகின்றார். சிவலிங்கம் என்றால் என்ன, அது எப்படி இருக்கும், சிவ பூசை செய்வது எப்படி என்று எந்த அடிப்படைகளையும் இந்த பிறவியில் அறிந்திராத விசாரசர்மர் மிக நேர்த்தியாக சிவலிங்க பிரதிஷ்டை செய்கின்றார், சிவ பூசை செய்கின்றார் என்றால் அந்த விருப்பம் அல்லது நாட்டம் அவருக்கு எங்கிருந்து வந்தது? முந்தைய பல பிறவிகளில் ஈட்டிய சிவ புண்ணியங்களினாலும் தவ பயனினாலும் மட்டுமே வந்திருக்க முடியும் என்று உறுதியாக கூறலாம். இன்றைய காலகட்ட நடைமுறை வாழ்க்கையிலும் கூட சிலர் சில அரிய செயல்களை புதிதாக கற்றுக்கொள்ளாமலே மிக மிக எளிதாக நேர்த்தியாக செய்வதை பார்க்கின்றோம். இது எவ்வாறு சாத்தியமாகின்றது? முன்னை பிறவிகளில் பதிவான சிந்தனை பதிவுகள் தற்போது எளிதாக மெய்ப்பாடு அடைகின்றது என்று புரிந்து கொள்ள வேண்டும். மறுபிறவி கொள்கையை ஏற்றுக்கொள்பவர்களால் மட்டுமே இந்த கருத்தை ஏற்க இயலும். ஒருவன் ஒரு பிறவியில் கற்ற கல்வி அவனுடைய ஏழு பிறவிகளுக்கும் தொடரும் என்று வள்ளுவர் கூறுவதையும் உற்று பாருங்கள். ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவர்க்கு எழுமையும் ஏமாப்புடைத்து என்ற குறள் கூறும் கருத்தும் இதுதான்.
எனவே விசார சர்மர் செய்த சிவலிங்க பூசை என்பது முந்தைய பிறவிகளின் தொடர்ச்சி என்று மிக உறுதியாக கூறலாம். மேலும் விசார சர்மரின் தாயான பவித்திரை சிவலிங்க பூசை வழிபாட்டில் மிகுந்த விருப்பம் உடையவள். எனவேதான் விசார சர்மர் பவித்திரையின் வயிற்றில் சேயாக அவதரித்தார். முன்னொரு காலத்தில், அதிலும் குறிப்பாக சூரபத்மன் வதம் நிகழ்ந்த காலத்தில், சேங்கனூர் என்ற ஊரில் முருகப்பெருமானே விரும்பி சிவபூசை செய்திருக்கின்றார் என்று புராணங்கள் கூறுகின்றன. இவ்வாறு சிவபூசை முக்கியத்துவம் பெற்றிருந்த சேங்கலூர் வேத பிராமணர்களின் வருகைக்கு பிறகு சிவலிங்க பூசை முறைகள் ஒழிக்கப்பட்டு வேள்விச் சடங்குகள் ஆக்கிரமித்து விட்டன. ஏற்கனவே முருகப்பெருமான் சிவ பூசை செய்த ஊர் விசார சர்மர் பிறந்து வாழ்வதற்கு ஏற்ற ஊர் என்பது அம்மையப்பரின் முடிவு. எனவேதான் விசார சர்மரை சேங்கலூரில் பிறக்கச் செய்தார் அம்மையப்பர் என்றும் புரிந்து கொள்ளுங்கள். ஆணிரைகளை மேய்க்கும் பொறுப்பினை விரும்பி ஏற்றுக்கொண்ட விசார சர்மர் மறையவர்களுக்கு உரிமையுடைய பசுக்களின் பாலினை கறந்து சிவபூசை செய்யலாமா, இது அறமா என்பது பலருடைய கேள்வி. பதிலை பார்ப்போம். விசார சர்மர் பசுக்களிடமிருந்து பாலினை கறந்து சிவபூசை செய்தார் என்று சேக்கிழார் எங்குமே குறிப்பிடவில்லை. விசார சர்மரின் அன்பிலும் அரவணைப்பிலும் வளர்ந்த பசுக்கள் விசார சர்மரை தாங்கள் ஈன்ற கன்றாகவே பாவித்தன. இந்த உணர்வு பசுக்களிடம் மிகுதியாக இருந்தபடியால் விசார சர்மரை கண்டவுடன் பசுக்கள் தங்களையும் அறியாமல் தானாக பாலினை சொரிந்தன என்றுதான் சேக்கிழார் கூறியிருக்கின்றார். இந்த உண்மைகளை புரிந்து கொள்ளாமல் விசார சர்மர் பசுக்களிடமிருந்து பலவந்தமாக பாலினை கறந்து சிவபூசை செய்தார் என்று கூறுவது பாவம் மட்டுமல்ல, உண்மைக்கு புறம்பான செய்தியும் கூட. பசுக்கள் தானாக சொரிந்த பால் முழுவதும் வீணாக மணல் மேடுகளில் வீழ்ந்து பயனற்று போகின்றதே, இவைகளை சேகரித்து நாம் ஏன் சீரிய சிவபூசையை செய்யக்கூடாது என்று மட்டுமே விசார சர்மர் எண்ணினார். எனவே விசார சர்மர் அறத்தை மீறி திருட்டுத்தனமாக அல்லது கள்ளத்தனமாக பசுக்களிடமிருந்து பாலினை கறந்து சிவபூசை செய்தார் என்று கூறுவது முற்றிலும் உண்மைக்கு புறம்பானது என்று உணருங்கள். மேலும் இவ்வாறு பசுக்கள் தானாகவே பால் சொரிந்தாலும் மறையவர்களுக்கு வழக்கமாக கொடுக்கின்ற பாலின் அளவு துளியும் குறையவில்லை என்பது கவனிக்கத்தக்க ஒன்று. சொல்லப்போனால் இடையன் மேய்த்த காலத்தை விட மிகுதியான பாலினை மறையவர்களுக்கு பசுக்கள் தந்தன என்கின்றார் சேக்கிழார்.
எனவே எந்த வழியில் பார்த்தாலும் விசாரசர்மர் பசுக்கள் தானாக சொரிந்த பாலினை கொண்டு சிவபூசை செய்ததில் தவறு ஏதுமில்லை என்று உறுதியாகின்றது. மறையவர்களுக்கு உரிமையுடைய பாலினை கள்ளத்தனமாக கவர்ந்தார் என்ற பேச்சுக்கும் இடமே இல்லை. பதிவின் நீளம் கருதி இன்றைய பதிவினை இங்கே நிறுத்துகின்றேன். வினா விடை பகுதி மீண்டும் தொடரும் என்று கூறி இன்றைய நாள் பதிவை நிறைவு செய்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன்தாள் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.